வணக்கம் நண்பர்களே, இது உங்க lifedrops channel. நம்ம வாழ்க்கையில நிறைய பேருக்கு வரும் ஒரு காமன் கொஸ்டின், கோபத்தை எப்படி வெளிப்படுத்தலாம், எப்போது வெளிப்படுத்தலாம், சைக்காலஜி என்ன சொல்கிறது என்று இன்று பார்ப்போம். சைக்காலஜி சொல்றது, கோபம் ஆங்கர் இட்செல்ஃப் ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் இல்லை, அது ஒரு சிக்னல். ஏதோ தவறாக இருக்குது அல்லது உங்க பவுண்டரி யாரோ கிராஸ் பண்ணாங்க என்பதை பாடி அண்ட் மைண்ட் சொல்ற வார்னிங் தான் கோபம். யாராவது உங்களை அடக்கி வைக்க முயற்சிக்கும் போது, உங்கள் உரிமை மீறப்பட்டு விட்டால், யாராவது உங்களை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணினால், இப்படி அன்ஃபேரான சூழ்நிலைகளில் கோபத்தை வெளிப்படுத்துவது ஹெல்த்தி. சைக்காலஜி சொல்கிறது, கோபத்தை வெளிப்படுத்தும் போது மூன்று கோல்டன் ரூல்ஸ் பின்பற்றணும். வேர்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணுங்கள். கத்தி கொண்டு பேச வேண்டாம், காமான டோன்ல சொல்லுங்கள். ஆக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுங்கள். உடைத்தல், சண்டை, பிசிக்கல் வயலன்ஸ் வேண்டாம். டைமிங்கை சூஸ் பண்ணுங்கள். அந்த நேரத்தில் மிகுந்த கோபத்தில் இருந்தால் சிறிது சாந்தமாகிய பிறகு சொல்லுங்கள். ஃபேமிலி மெம்பர்ஸ் அல்லது நண்பர்களுடன் அன்னெசரி ஃபைட்ஸுக்கு, ஆஃபீஸ் ஸ்ட்ரெஸ்ஸை வீட்டில் வெண்ட் பண்ணும்போது, கண்ட்ரோல் இல்லாமல் உடனே ரியாக்ட் பண்ணும்போது, இப்படி நேரங்களில் ஆங்கரை வெளிப்படுத்தினால் அது ரிலேஷன்ஷிப்பை டேமேஜ் பண்ணும். ஹியூமன் சைக்காலஜி சொல்றது, ஆங்கரை சப்ரஸ் பண்ணினாலும் டேமேஜ் வரும், அன்கண்ட்ரோல்டா வெளிப்படுத்தினாலும் டேமேஜ் வரும். ரைட் டைம் ரைட் வேல எக்ஸ்பிரஸ் பண்ணினால்தான் ஆங்கர் ஒரு ஹெல்த்தி எமோஷனாக மாறும். நண்பர்களே, கோபம் ஒரு எதிரி இல்லை, அது ஒரு சிக்னல். அதை எப்போது எப்படி பயன்படுத்துறது தான் முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம lifedrops சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வாழ்க்கைய பேலன்ஸ் பண்ணும் psychology secrets இன்னும் உங்களோட ஷேர் பண்ண போறோம். lifedrops, உங்கள் மனதை தொடும் வாழ்க்கை துளிகள்.